தமிழ்நாடு அரசு மக்களின் நலன்களுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இவற்றில் சில திட்டங்கள் பரவலாக தெரியாதவை. ஆனால் அவை கல்வி, பெண்கள் நலம், வேலைவாய்ப்பு, சுகாதாரம் போன்ற துறைகளில் மிகுந்த பயனளிக்கின்றன. அவற்றில் சில முக்கிய திட்டங்களை சுருக்கமாக இங்கு பார்ப்போம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மூலம் வருமான வரம்புக்குள் இருக்கும் 18 வயதிற்கு மேற்பட்ட பெண்களுக்கு மாதம் ரூபாய் 1000 நிதியுதவி வழங்கப்பட்டு வருகிறது. இது பெண்களின் பொருளாதார சுதந்திரத்தை ஊக்குவிக்கிறது. தகுதியான பெண்கள் இதற்கு அரசு இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம். புதுமைப்பெண் திட்டம் எனப்படும் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் என்பது அரசு பள்ளிகளில் படித்த பெண் மாணவிகளுக்கு உயர்கல்விக்கு மாதம் ரூபாய் 1000 உதவித்தொகை வழங்கும் திட்டம். இது பெண் கல்வியை ஊக்குவிக்கிறது, குறிப்பாக கிராமப்புறங்களில். தமிழ் புதல்வன் திட்டம் அரசு பள்ளிகளில் படித்த ஆண் மாணவர்களுக்கு உயர்கல்வியில் உதவி செய்யும் திட்டம். மாத உதவித்தொகை மற்றும் திறன் பயிற்சி வழங்கப்படுகிறது. இது வேலைவாய்ப்பை அதிகரிக்க உதவுகிறது. நான் முதல்வன் திட்டம் இளைஞர்களுக்கான திறன் வளர்ச்சி திட்டமாகும். தொழில்முறை பயிற்சி, வேலைவாய்ப்பு வழிகாட்டல் ஆகியவை வழங்கப்படுகின்றன. கல்லூரி மாணவர்களுக்கு பயனுள்ளது. ஆனால் இது பலருக்கு தெரியாது. முதலமைச்சர் காலை உணவு திட்டம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச காலை உணவு வழங்கும் திட்டமாகும். இத்திட்டம் ஊட்டச்சத்து மற்றும் கல்வியின் தரத்தை மேம்படுத்துகிறது. தோழி விடுதி திட்டம் மூலம் வேலை செய்யும் பெண்களுக்கு பாதுகாப்பான மலிவு விலை விடுதிகள் கிடைக்கின்றன. நகரங்களில் உள்ள பெண்களுக்கு இது மிகவும் உதவிகரமானது. இத்திட்டங்களை பயன்படுத்த விரும்பினால் அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் அல்லது உள்ளூர் அரசு அலுவலகங்களை அணுகலாம். இந்த தகவல் மற்றவர்களையும் சென்றடைய இதனை ஷேர் செய்ய மறக்காதீர்கள்.